திருச்செந்தூர் அருகே தேரிக்குடியிருப்பு கற்குவேல் ஐயனார் கோவிலில் நடைபெற்ற கள்ளர் வெட்டு திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகிலுள்ள தேரிக்குடியிருப்பு கற்குவேல் ஐயனார் கோவில் தென் மாவட்டங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் நடைபெறும் கள்ளர் வெட்டு திருவிழா மிகவும் புகழ்பெற்றது. இந்த விழாவிற்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து புனித மணலை எடுத்துச் செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான கள்ளர் வெட்டு திருவிழா கடந்த நவம்பர் 16ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து விழா நாட்களில் தினமும் ஐயனார் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளர் வெட்டு நிகழ்வு கோவில் பின்புறம் உள்ள தேரி பகுதியில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் கடைகளில் திருடி தொல்லை கொடுத்து வரும் கள்ளர்களை தண்டிக்கும் விதமாக ஐயனார் அருள் வந்து இளநீரை கள்ளராக பாவித்து வெட்டப்படும் அந்த இளநீர் பட்ட மணலை பக்தர்கள் புனித மணலாக கருதி தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் செல்வார்கள். அந்த வகையில் இளநீர் வெட்டப்பட்டதும் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு புனித மணலை நம்பிக்கையுடன் எடுத்து விபூதியாக நெற்றில் பூசிக்கொண்டனர். மேலும் பெண்கள் சேலை முந்தானைகளிலும் ஆண்கள் பைகளிலும் புனித மணலை தங்கள் வீடுகளுக்கு கொண்டு சென்றனர். அந்த மணலை விவசாய நிலத்தில் தூவினால் விவசாயம் செழிக்கும், வீட்டில் வைத்தால் செல்வம் கொழிக்கும் என்றும் அவர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்தனர்.
இந்த கள்ளர்வெட்டு திருவிழா வருஷம் தூரம் நடக்கும். இந்த கள்ளர்வெட்டு திருவிழாவில ஒரு இளநியை வச்சு வெட்டுவாங்க. அந்த இளநியை வச்சு வெட்டுனதுல தண்ணீர் வந்து முன்னால் வந்து ரத்தமா போகும்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கல, நாங்க பார்க்க முடியல கூட்டத்துல. அதுல போய் எல்லாருக்கும் அந்த மண்ணை எடுத்து கொண்டு போய் நோய் இருக்கக்கூடிய மக்கள் அந்த மண்ணை கரைத்து அந்த தண்ணியை குடித்தா நோய் தெளியும்.
கல்லவெட்டு திருவிழான்றது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லறை வெட்டி நம்மள வர்ற பக்தர்கள் எல்லாத்தையும் காத்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி கல்லறை மண்ணை எடுக்கிற மண்ணை கொண்டு போய் நாங்கள் தொழில் செய்யற இடம் கல்லாப்பட்டி, வீடு மனை போடுற இடம், விவசாயம் செய்யும்போது விவசாய பூமி, அதாவது குடும்பத்தில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு இந்த மண்ணை எடுத்து நம்ம பூசணும் அப்படின்னா உடனடியாக குணமாகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும்.
இந்த மண்ணோட இது வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாம இருந்தா கூட இந்த அப்ப மண்ணை எடுத்து பூசினாவே கூட நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் செய்யாது. நம்ம வீடு வாசலுக்கு எல்லாத்துக்கும் இந்த மண்ணு போடலாம். விவசாயிக்கு எல்லாம் செய்யறாங்க. இந்த மண்ணோட அருமை அள்ளிட்டு போனவங்களுக்கு இது ஒரு விபூதி திடீர் ஒரு பிரசாதம் மாதிரி.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே நாகம்மாள் புத்துக்கோவில் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கணக்கனைந்தல் கிராமத்தில் உள்ள நாகசிவசக்தியம்மன் புத்துக்கோவிலின் 6ஆம் ஆண்டு திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து நடைபெற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தியும் முளைப்பாரி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.